அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட பணக்காரர் ஆவதற்கான யோகம் நிச்சயமாக முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்களில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான தருணமாகவும் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதிலும் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வலுவாக வீற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான குரு மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. அதை விட இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் இரு கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் வலம் வருவதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் கடவுள் எழுதிய தலைவிதியாக பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகின்றன. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் சனி, சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெற்றும் அதே வேளையில் மிக வலுவாக புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் வலம் வரப்போகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நல்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் உறவுகளால் ஏமாற்றம், நண்பர்களால் ஏமாற்றம், உடன் பிறந்தவர்களால் கூட ஏமாற்றம், பல்வேறு வகையில உத்தியோகத்துல பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், தொழிலில் ஏமாற்றம், நஷ்டம், இழப்பு, வேறொரு தொழிலை செய்யலாமா என பல அதிரடியான மாற்றங்களை குழப்பமான மனநிலையில் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதியாகவும் பரம ஏழை கூட பணக்காரராக கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிக வலுவான அமைப்பில் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நினைப்பதை விட நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. இரண்டு குழந்தைகளும் ஒரே பிரசவத்தில் ஆண் பிள்ளைகளாக பிறக்கின்றன. இரண்டு மகன்களையும் எண்ணி அந்த நபர் பெருமை அடைகிறார். ஏனென்றால் குழந்தை பருவத்தில் பல்வேறு வகையான சாதனைகளை செய்கின்றனர். இந்த குழந்தைகள் வளர வளர அந்த இரு மகன்களுக்கும் வாலிப வயதை அடையும் போது சுத்தமாக பொறுப்பே இல்லாமல் சோம்பேறிகளாக மாறிவிடுகின்றனர். இதை எண்ணி அந்த நபர் மிக பெரிய அளவில் வருத்தம் கொள்கிறார். தங்களுடைய இரு மகன்களும் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி சரியாக திட்டமிட்டு வாழப்போகிறார்கள் என்பதை எண்ணி குழப்பம் அடைகிறார், வருத்தம் அடைகிறார், நோய்வாய்ப்படுகிறார். இவர்களாலேயே பல சிரமங்களை அனுபவிக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அந்த தந்தை ஒரு முக்கிய முடிவெடுக்கிறார். தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து, நான் இதுவரை சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் இரண்டு சரிபாகமாக பிரித்து உனக்கும் மற்றொருவருக்கும் கொடுக்கிறேன். இருவரும் இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சரியாக திட்டமிட்டு வாழுங்கள். இது மட்டுமல்லாது நான் இதுவரை சேமித்த தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற பொக்கிஷங்களை இரு சரிபாகமாக பிரித்து உனக்கு சேர வேண்டியவற்றை ஒரு பெட்டியிலும் மற்றவனுக்கு சேர வேண்டியவற்றை மற்றொரு பெட்டியிலும் வைத்து உங்களுடைய நிலங்களில் புதைத்து வைத்திருக்கிறேன். இது மட்டுமல்லாது அந்த இடத்திற்கு அடையாளமும் வைத்திருந்தேன். ஆனால் இந்த அடையாளம் தற்போது தென்படவில்லை. எனவே அந்த புதையலை நீங்கள்தான் கண்டுபிடித்து எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று தன்னுடைய இரு மகன்களிடமும் தெரிவிக்க, அதை கேட்ட இரு மகன்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. சோம்பேறிகளாக இருந்த இரு மகன்களுமே புதையல் கிடைத்தால் தங்களுடைய வாழ்க்கையில் செற்று செட்டிலாகிவிடலாம், அனைத்து சிரமங்களும் எதுவுமே இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அவர்களுக்குள் ஒரு ஆர்வம் பிறக்கிறது. அந்த ஆர்வத்தின் காரணமாக அடுத்த நாள் அதிகாலையிலே எழுந்து தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலத்திற்கு சென்று குழியை தோண்ட ஆரம்பிக்கின்றனர். அப்படி குழியை தோண்ட ஆரம்பித்து கொண்டிருக்கும் போது இரண்டு நபர்களுக்குமே ஒரு கட்டத்துல மிக முக்கியமான வாய்ப்பாக அங்கு ஒரு நீரூற்று தென்படுகிறது. முதல் நபர் தோண்டக்கூடிய இடத்தில் அவருடைய நிலத்தில் அவருக்கான நீரூற்றும், மற்றொரு நபர் தோண்டக்கூடிய இடத்தில் அவருக்கான நீரூற்றம் கிடைக்கிறது. இதை பார்த்த முதல் நபர் இது எனக்கான புதையல் இல்லை என்று அந்த நீரூற்றை மூடிவிட்டு அடுத்த பள்ளத்தை தோன்றுகிறாருங்க. அடுத்த பள்ளத்தை தோண்டினாலும் கிடைக்கவில்லை. இதே போன்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடின உழைப்பை செயல்படுத்தி அந்த புதையலை எடுத்தே ஆக வேண்டும் என்று கடினமாக தேடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்நாள் முடிவு வரைக்குமே அவரால் கண்டுபிடிக்க இயலவில்லை. அதே போன்று மற்றொரு நபர் நீரூற்றை பார்த்த அந்த நபர் அந்த நீரூற்றை ஒரு சிறிய கிணறாக மாற்றுகிறார். அதை பெரிய கிணறாக மாற்றி தனக்கு வழங்கப்பட்ட நிலங்கள்ல விவசாயம் செய்து அந்த பகுதியை செழுமை நிறைந்தவையாக மாற்றி மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் செல்வ வளங்களை பெருக்கிக் கொள்கிறாருங்க. இதுபோன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள்ல சரிசமமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்கிறோமா என்பதில்தான் கேள்வி. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இருவரும் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம். ஆனால் கிடைத்த வாய்ப்பை யார் பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள்தான் மிக பெரிய அளவில் வெற்றி அடைகின்றனர். ஆனால் இரண்டு நபர்களுக்குமே கடின உழைப்பு என்பது இருந்தது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் செய்த நபர் அவருடைய கடின உழைப்பை விவசாயத்தில் செலுத்தினார். புதையலை தேடக்கூடிய நபர் அந்த புதையலை தேடும் பணியில், பள்ளம் தோண்டும் பணியில் தன்னுடைய கடின உழைப்பை வாழ்நாள் முழுவதுமே செலவழித்தாருங்க. இரு நபர்களுமே கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் வாய்ப்பை யார் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் முன்னேற முடியும். அப்படி பயன்படுத்தி கொண்ட பரம ஏழையாக இருந்தாலும் கூட பணக்காரராவதற்கான யோகம் உண்டு என்பதை கடவுள் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறார். எனவே இந்த வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் விலகும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். சனி மூன்றில் இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு இல்லை என்றாலும் மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக சிறப்பான அதிரடியான வளர்ச்சியை மிகவும் நிறைவாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையில ஏமாற்றங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் ராகு கேதுவும் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறப்போகின்றன. எனவே இந்த வேளையில் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவினாலும் நல்ல மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சப்தமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய கலஸ்தரக்காரனாக செவ்வாய் இந்த வேளையில் வலம் வருவதால் சுப நிகழ்வுகள் கைகூடும். எதிர்பார்த்தபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் வலுவாக உண்டு. சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. ஏனென்றால் அவர் லாபத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. எனவே நினைத்ததை விட நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பொது வாழ்விலும் வெற்றிகள் மிக அற்புதமாக பதிவு செய்ய முடியும். வித்யாகரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எந்த முயற்சியாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. சந்திரனும் சூரியனுமே பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே தனுசு ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் விஸ்வரூப வெற்றி வலுவாக உண்டு. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு விரைவாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதை தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன.